السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய வகுப்பில் முதல் பாடமாக நாம் பார்க்க இருப்பது அல் அன்வாருல் அசரியத்து ஃபி சஹீஹி அஹ்பாரில் ஹயாத்தில் பர்சஹியா, திரை உலக வாழ்க்கை தொடர்பாக வந்துள்ள ஆதாரபூர்வமான செய்திகளை உள்ளடக்கிய அல் அன்வாருல் அசரியத்து என்ற நூலை நாம் பார்க்க இருக்கின்றோம். கடந்த வகுப்பு வரைக்கும் முப்பத்தி இரண்டாவது பக்கம் வரைக்கும் நாம் பார்த்து விட்டோம். இன்றைய வகுப்பில் முப்பத்தி மூன்றாவது பக்கம் முதல் பார்க்க இருக்கின்றோம். ஃபஆலமுல் கைப், மறைவான உலகம். லைஸ லனா ஃபீஹி, அந்த உலகம் விஷயமாக நமக்கு சிவத்தஸ்லீம், ஒப்புக்கொள்வதை தவிர ஏற்றுக்கொள்வதை தவிர வேறு வழி இல்லை. மறைவான உலகம் தொடர்பாக ஏற்றுக்கொள்வது ஒப்புக்கொள்வதை தவிர வேறு நமக்கு வழி இல்லை. ஏனென்றால் லிஅன்ன ஹயாத்தல் பர்சஹி, திரை வாழ்க்கையாகிறது, திரை உலக வாழ்க்கையாகிறது, அதாவது மன்னரை வாழ்க்கையாகிறது. தஹ்தலிஃபு அன் ஹயாத்தி துன்யா, இவ்வுலக வாழ்க்கையை விட்டும் மாறுபடும். ஃபஇன்ன அவுத ரூஹி ஃபில் ஜஸதி, உயிர் உடலிலே மீண்டும் வருவதாகிறது. லைஸ அலா வஜ்ஹில் மஅஹூதி ஃபித் துன்யா, இந்த உலகத்தில் அறியப்பட்ட முறை பிரகாரம் இல்லை, முறையின் அடிப்படையில் இல்லை. பல் மாறாக தஊது ரூஹு இலல் ஜஸதி, உயிர் உடலின் பக்கம் மீண்டும் வரும், மீண்டும் கொண்டு வரப்படும். இஆதத்தன் கைரல் இஆதத்தில் மஅலூஃபத்தி ஃபித் துன்யா, இந்த உலகத்தில் பரிச்சயமில்லாத மீண்டும் வரக்கூடிய நிலையில் உடலின் பக்கம் உயிர் மீண்டும் வரும்.
வஅலா ஹாதா, இதன் மீது, ஃபலைஸ லனா இல்ல தஸ்லீமு ஃபில் உமூரில் கைபியத்தி, மறைவான விஷயங்களில் ஏற்றுக்கொள்வதை தவிர வேறு நமக்கு இல்லை. அதேபோல் வலைசலில் உகூல், மனங்களுக்கு புத்திகளுக்கு இல்லை, ஃபீஹா அந்த விஷயங்களில், மதுஹலுன் உள் நுழைதல் என்பது புத்திகளுக்கு இல்லை. புத்தியால் நாம் யோசிப்பதற்கான நிலை அங்கு கிடையாது. வன்துர் ஷர்ஹ் அல் அகீதத்தி தஹாவியா லிப்னி அபில் இஸ்ஸில் ஹனஃபி ரஹ்மஹுல்லா. மேலே குறிப்பிட்ட செய்திகளுக்கான ஆதார நூல் ஷர்ஹ் அல் அகீதா ஷர்ஹுல் அகீதத்தி தஹாவியா என்ற நூலை பார்வையிடுங்கள். இந்த நூலை இப்னு அபில் இஸ்ஸி அல் ஹனஃபி ரஹ்மஹுல்லா இப்னு அபில் இஸ்ஸில் ஹனஃபி ரஹ்மஹுல்லா தொகுத்திருக்கிறாங்க. சஃப்ஹா முன்னூற்றி தொண்ணூ முன்னூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, மேலும் நானூறாவது பக்கம். والتعليقات المختصرة على متن العقيدة الطحاوية للشيخ الفوزان حفظه الله، பக்கம் நூற்றி முன்னூற்றி நூற்றி முப்பத்தி ஒன்பது. والروح لابن القيم رحمه الله பாகம் ஒன்று சஃப்ஹா நூற்றி எண்பத்தி ஐந்து. வல் ஃபதாவா லிப்னி தைமியா ரஹிமஹுல்லா பாகம் நான்கு பக்கம் இருநூற்றி எழுபத்தி நான்கு. வல் ஃபதாவா லிஷேஹி இப்னி பாஸ் ரஹிமஹுல்லா பாகம் எட்டு பக்கம் முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது. والتعليق على العقيدة الطحاوية للشيخ الألباني رحمه الله. قال تعالى, அல்லாஹு தஆலா மறைவான விஷயங்கள் தொடர்பாக மூமின்கள் எப்படி செயல்படுவார்கள் என்பதை சூரத்துல் பக்கரா ஒன்று இரண்டு மூன்றாவது வசனங்கள் கூறுகிறார். அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹ், இந்த வேதத்தில் எந்த சந்தேகமும் இல்லை. ஹுதல்லில் முத்தகீன், இந்த வேதம் இரையச்சம் கொண்டவர்களுக்கு முத்தகீன்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியதாக இருக்கிறது.
இந்த முத்தகீன்கள் அல்லதீன யுமினூன பில் கைப், மறைவான விஷயங்களை நம்பிக்கை கொள்வார்கள். எனவே மன்னரை வாழ்க்கை தொடர்பாக அங்கு ஏற்படக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் மறைவான உலகமாகும், மறைவான விஷயமாகும். எனவே இவற்றை நம்பிக்கை கொள்வதை தவிர புத்தியால் மனதால் சிந்திப்பது யோசிப்பதற்கு இங்கு எந்த ஒரு வழியும் இல்லை. قال شيخ الإسلام ابن تيمية رحمه الله, شيخ الإسلام ابن تيمية رحمه الله அல் ஃபத்தாவா என்ற நூலில் பாகம் நான்கு பக்கம் இருநூற்றி எழுபத்தி நான்கில் குறிப்பிடுகிறார்கள். அவுது ரூஹி, உயிர் மீண்டும் வருதல், இலல் பதனில் மையத்தி ஃபில் கபரி, மன்னரையில் மையத்தின் உடலில் உயிர் மீண்டும் வருதல் என்பது லைச மிஸ்ல அவுதிஹா இலைஹி ஃபி ஹாதிஹில் ஹயாத்தி துன்யா, இவ்வுலக வாழ்க்கையிலே இவ்வுலக வாழ்க்கையிலே உடலின் பக்கம் உயிர் மீண்டு வருவதை போன்று இல்லை. وَإِنْ كَانَ ذَلِكَ قَدْ يَكُونُ أَكْمَلَ مِنْ بَعْضِ الْوُجُوهِ. وَإِنْ كَانَ ذَلِكَ அது قَدْ يَكُونُ أَكْمَلَ مِنْ بَعْضِ الْوُجُوهِ, முறைகளில் சில முறைகள் மிக பூர்த்தியானதாக அது இருக்கும். அதாவது மன்னரையில் உயிர் மீண்டும் வருதல் என்பது அது பூர்த்தியான முறை கொண்டதாக இருக்கும். கமா அன்ன நஷ்அத்தல் உஹ்ரா லைசத் மிஸ்ல ஹாதிஹி நஷ்அ. கமா எதை போல என்றால், அன்ன நஷ்அத்தல் உஹ்ரா மீண்டும் மீண்டும் தோற்றம் என்பது லைசத் மிஸ்ல ஹாதிஹி நஷ்அதி இந்த தோற்றத்தை போன்று இருக்காது. நம்முடைய இந்த தோற்றத்தை போன்று மீண்டும் நம்முடைய தோற்றம் என்பது இருக்காது. இதே போலத்தான் மண்ணறையில் உயிர் உடலுடன் மீண்டும் வருதல் என்பது இந்த உலகத்தில் உயிர் இருப்பதை போன்ற நிலையில் இருக்காது என்பதை சொல்லி காட்டுகிறார்கள். وَإِنْ كَانَتْ أَكْمَلَ مِنْهَا وَإِنْ كَانَتْ أَكْمَلَ مِنْهَا அந்த இரண்டாவது முறை தோற்றம் என்பது அது அக்மல மின்ஹா முதல் தோற்றத்தை விட மிக பரிபூர்ணம் மிக பரிபூர்ணமானதாக இருக்கும். பல் மாறாக குல்லு மௌத்தினின் ஒவ்வொரு இடங்களிலும் ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு இடமும் ஃபி ஹாதிஹி துன்யா இந்த உலகம், வஃபில் பர்சஹ் இந்த உலகத்திலும், வஃபில் பர்சஹி திரை உலகத்திலும், வல் கியாமத்தி மறுமை நாளிலும் கியாம நாளிலும், லஹு ஹுக்குமுன் யஹுஸ்ஸுஹு அதற்கென்று குறிப்பாக கூடிய சட்டம் அதற்கு இருக்கிறது. ஒவ்வொரு இடத்திற்கும் குறிப்பான சட்டம் இருக்கிறது என்பதாக ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் குறிப்பிடுகிறார். ஒவ்வொன்று ஒவ்வொரு இடங்களுக்கான சட்டம், இந்த உலகத்திற்கான ஒரு சட்டம், மன்னரை வாழ்க்கைக்கான ஒரு தீர்ப்பு ஒரு சட்டம், அதே போல மறுமை நாளிற்கான மறுமை நாளிலே அந்த இடத்திற்கான தீர்ப்பு அந்த இடத்திற்கான குறிப்பாகக்கூடிய சட்டம் இருக்கிறது. وقال العلامة ابن أبي العز الحنفي رحمه الله, ابن أبي العز الحنفي رحمه الله கூறுகிறார்கள், ஃபி ஷர்ஹில் அகீதத்தி தஹாவியா என்ற நூலில் பக்கம் முன்னூற்றி தொன்னூற்றி ஒன்பதில் குறிப்பிடுகிறார்கள், وقد تواترت الأخبار عن رسول الله صلى الله عليه وسلم في ثبوت عذاب القبر ونعيمه. மன்னரை வேதனை தொடர்பாக இன்னும் மன்னரையின் இன்ப நிலை தொடர்பாக இவற்றை உறுதிப்படுத்துவதிலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து செய்திகள் தவாத்தரத், அதாவது பெரும் திரளான மக்களால் அறிவிக்கப்படக்கூடிய செய்திகள் நமக்கு கிடைத்துள்ளது. பெரும் திரளான மக்கள், சஹாபாக்களில் அதிகமானவங்க நபி அவர்களிடமிருந்து மன்னரை தண்டனை தொடர்பாக, மன்னரையினுடைய இன்ப நிலை தொடர்பாக அது உறுதிப்படுத்தக்கூடிய செய்திகள் நிறைய நமக்கு கிடைத்திருக்கின்றன. லிமன் கான லிதாலிக அஹ்லன், மன்னரை வாழ்க்கையில் அதாப் அல்லது நயீம், அதனுடைய தண்டனை அல்லது இன்பமான நிலை பெறுவதற்கு தகுதியானவங்களுக்கு உண்டு, அந்த நிலை உண்டு என்பது தொடர்பாக நபி அவர்களிடமிருந்து பல செய்திகள் தவாத் முத்தவாத்திரான செய்தியாக நமக்கு கிடைத்துள்ளது. அதே போல வ சுஆலுல் மலக்கைன், இரண்டு வானவர்களுடைய கேள்விகள், அவங்க வா இரண்டு வானவர்கள் வந்து கேள்வி கேட்பாங்க, அது தொடர்பான செய்திகள் எல்லாம் தவாத்தரத் முத்தவாத்திரான செய்தியாக நமக்கு கிடைத்திருக்கு. பெரும் திரளான மக்களால் அறிவிக்கப்பட்ட நபியவர்களிடமிருந்து பெரும் அதிகமான மக்கள் கேட்டு அது மற்ற சஹ தாபியன்களுக்கு அறிவிக்கப்பட்டு இப்படி நமக்கு ஒரு அதிகமான செய்திகள் நமக்கு கிடைத்திருக்கின்றன. எனவே ஃபயஜிபு இஅ்திகாது சுபூதி ذلك வல் ஈமானு பிஹி, அதை உறுதிப்படுத்தக்கூடிய நம்பிக்கையை நம்பிக்கையை கொள்வது நம்பிக்கை கொள்வது அவசியமாகும். அதை உறுதிப்படுத்தும் நம்பிக்கை கொள்வது அவசியமாகும். அதை ஏற்றுக்கொள்வ நம்பிக்கை கொள்வதும் அவசியமாகும். அது உண்டு என்ற நம்பிக்கை கொள்வதும் அதை ஈமான் கொள்வதும் அவசியமாகும். மன்னரை தொடர்பான மன்னரை வாழ்க்கையில் அதாப் உண்டு, மன்னரை வாழ்க்கையில் நயீம் அதாவது தண்டனையும் உண்டு, இன்பமான நிலையும் உண்டு. அது அதற்கு தகுதியானவங்க அந்த நிலையை பெற்றுக்கொள்வார்கள். அதே போல மன்னரையில் இரு வானவர்களின் விசாரணை கேள்வி உண்டு என்ற இவற்றையெல்லாம் உறுதிப்படுத்தக்கூடிய அக்கீதாவை கொள்வதும் அதை அது உண்டு என்ற கொள்கை கொள்வதும் அதை நம்பிக்கை கொள்வதும் அவசியமாகும் என்பதாக அல்லாமா இப்னு அபில் is அல் ஹனஃபிய ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். வலா நதகல்லமு ஃபி கைஃபியத்திஹி, அதனுடைய முறையை பற்றி, அது எப்படி இருக்கும் என்ற முறையை பற்றி நாம் பேச மாட்டோம். ஏனென்றால் இத் லைஸலில் அக்லி, அக்ல் புத்திக்கு இல்லை, புத்திக்கு மனதுக்கு இல்லை. உகூஃபுன் அலா கைஃபியத்திஹி, அதனுடைய முறையை சிந்தித்து பார்ப்பதற்கான, அதனுடைய முறையை பற்றி நின்று சிந்தித்து பார்ப்பதற்கான வழி, சிந்தித்து பார்ப்பதற்கான நிலை புத்திக்கு மனதிற்கு கிடையாது. லிகௌனிஹி லா அஹ்த லஹு பிஹி ஃபி ஹாதிஹி ஃபி ஹாதிஹி தார், காரணம் இந்த உலகத்தில் அதை பற்றியான அறிவு அதற்கு இல்லை, அதை பற்றியான அறிவு புத்திக்கு இல்லை. வஷ்ஷர்உ மார்க்கம் லா யஅதி பிமா துஹீலுஹுல் உகூல், மனங்கள் மாற்றி அமைக்கக்கூடியவற்றை கொண்டு வராது. மனங்கள் புத்திகள் புத்திகளால் மாற்றி அமைக்கக்கூடிய, இது எனக்கு ஏற்று, இது என்னுடைய புத்தியில என்னுடைய மனதில இது வந்து ஒப்பும் என்ற சிந்தனை ஏற்படலை, எனவே இதை நான் மாற்றி அமைக்கிறேன் என்ற மாதிரியான விஷயங்களை மார்க்கம் கொண்டு வராது. வஷ்ஷர்உ மார்க்கம் லா யஅதி கொண்டு வராது. பிமா துஹீலுஹுல் உகூல் மனங்கள் மாற்றி அமைக்கக்கூடிய, புத்திகள் மாற்றி அமைக்கக்கூடியவற்றை மார்க்கம் கொண்டு வராது. வலாகின்னஹு என்றாலும் மார்க்கம் கத் யஅதி பிமா தஹாரு ஃபீஹில் உகூல் மனங்கள் புத்திகள் எவற்றில் சந்தேகம் கொள்ளுமோ தடுமாற்றம் கொள்ளுமோ அப்படியானவற்றை மார்க்கம் கொண்டு வரும். ஃபஇன்ன எனவே ஃபஇன்ன அவுத ரூஹி, இது மிக முக்கியமான ஒரு ஒரு அடிப்படை. புத்திகள் உள் மனங்கள் மாற்றி அமைக்கக்கூடிய செய்திகளை மார்க்கம் கொண்டு வராது. மாறாக மார்க்கம் எது கொண்டு வந்திருக்குமோ, மார்க்கம் எதை சொல்லியிருக்குமோ அந்த விஷயத்தில் புத்திகளுக்கு மனங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும், தடுமாற்றம் ஏற்படலாம். தடுமாற்றம் ஏற்படக்கூடிய சந்தேகிக்கக்கூடிய விஷயங்களாக அது இருக்கலாம். ஏனென்றால் ஃபஇன்ன அவுத ரூஹி இலல் ஜஸதி, உயிர் உடலின் பக்கம் மீண்டும் வருதல் என்பது லைஸ அலல் வஜ்ஹில் மஅஹூதி ஃபித் துன்யா, இந்த உலகத்தில் பரிச்சயமான முறையில் இருக்காது. பல் மாறாக துஆது ரூஹு இலைஹி, உயிர் உடல் பக்கம் மீண்டும் கொண்டு வரப்படும். இஆதத்தன் கைரல் இஆதத்தில் மஅலூஃபத்தி ஃபித் துன்யா, இந்த உலகத்தில் பரிச்சயம் இல்லாத மீண்டும் வரக்கூடிய நிலையாக மறுமை, அதாவது மன்னரை வாழ்க்கையில் உயிரானது மீண்டும் கொண்டு வரப்படும். وقال العلامة الشيخ صالح بن فوزان الفوزان حفظه الله في شرح العقيدة الواسطية என்ற நூலிலே குறிப்பிடுகிறார்கள். ومذهب أهل السنة والجماعة, அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅவினருடைய மத்ஹப் அவங்க சென்ற போங்காகிறது. அன்னல் மையித்த, ஒரு மையத் மரணித்த மையத் மரணித்தவர், இதா மாத்த அவர் மரணித்து விட்டால் யகூனு ஃபீ நஈமின் அவ் அதாபின், அவர் இன்பமான வாழ்க்கையில் இருப்பார் அல்லது தண்டனை வாழ்க்கையிலே இருப்பார், தண்டனையிலே இருப்பார், இன்பத்திலே இருப்பார் அல்லது தண்டனையிலே இருப்பார். வஅன்ன ذلك يحصل, நிச்சயமாக அது லிரூஹிஹி வ பதனிஹி, அந்த மையத்தினுடைய உயிருக்கும் உடலுக்கும் ஏற்படும். கமா தவாத்தரத் பிஹி அல் அஹாதிசு அர் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து ஹதீஸுகள் அது தொடர்பாக பல செய்திகள், முத்தவாத்திரான செய்திகள் நமக்கு கிடைத்திருக்கிறது. எனவே ஃபயஜிபுல் ஈமானு பிஹி, அவற்றை நம்பிக்கை கொள்வது அவசியமாகும். வலா யுதகல்லமு ஃபீ கைஃபியத்திஹி வசிஃபத்திஹி, அதனுடைய முறையை பற்றியும் அதனுடைய தன்மையை பற்றியும் பேசப்படாது. அது எப்படி இருக்கும், அது எப்படி, அதனுடைய முறை என்ன, எப்படி அது மண்ணறையில வந்து மண்ணறையில வந்து வேதனை என்பது எப்படி ஏற்படும், தண்டனை எப்படி ஏற்ப இன்பமாக இருக்கிறது எப்படி இருக்கும் என்றெல்லாம் பேசப்படாது. மிக முக்கியமான ஒரு விஷயம் இது. ஏனென்றால் லிஅன்ன ذَلِكَ லா துத்ரிகுஹுல் உகூல், ஏனென்றால் அவற்றை அதை புத்திகள் புரிந்து கொள்ளாது, மனதால் மனதால் அறிய முடியாது, மனங்களால் அறிய முடியாது, புத்திகளால் புரிந்து கொள்ள முடியாது. ஏனென்றால் லிஅன்னஹு அது மின் உமூரில் ஆஹிரா, மறுமையின் காரியங்களில் உள்ளதாகும். வ உமூரில் ஆஹிரா, மறுமையின் காரியங்கள் லா யஅலமுஹா இல்லல்லாஹு தஆலா, அல்லாஹுவை தவிர அந்த மறுமையின் காரியங்களை வேறு யாரும் அறிய மாட்டார். மேலும் அமன் அத்லஅஹுமுல்லாஹு தஆலா அலா ஷைஇன் மின்ஹு, அதிலிருந்து சிலவற்றை அல்லாஹு தஆலா எவர்களுக்கு அறிவித்து கொடுத்தானோ அவர்களை தவிர, அவர்கள் யாருன்னு சொன்னா அர்ருசுலு அலைஹிமுஸ்ஸலாம், இறை தூதர்கள். இப்ப இறை தூதர்களுக்கு அல்லாஹ் அதிலிருந்து எவற்றை அறிவித்தானோ அது இறை, அது மட்டும்தான் இறை தூதர்களுக்கு தெரியும். அதே போல அல்லாஹுவை தவிர வேறு யாரும் மறுமை தொடர்பான விஷயத்தை அறிய மாட்டார். ஷேக் ஃபௌசி பின் அப்துல்லா ஹஃபிதஹுல்லா குல்து இங்கு கூறுகிறார்கள், எனவே ஃபஅதாபுல் கபரி மினல் உமூரில் கைபியத்தி, எனவே மன்னரையின் தண்டனை என்பது மறைவான விஷயங்களில் உள்ளதாகும்.
பாரக்கல்லாஹு ஃபீக்கும். மன்னரை தொடர்பாக வரக்கூடிய மூத்த அறிஞர்களின் கூற்றுகளை தான் நாம் பார்த்து வருகிறோம். மன்னரை வாழ்க்கையில் தண்டனை உண்டு. தண்டனை பெற தகுதியானவர்கள் அங்கு தண்டனை பெறுவார்கள். இன்பம் உண்டு. இண்டனை இன்பத்தை பெற தகுதியானவர்கள் அங்கு இன்பமான நிலையை பெறுவார்கள். இது தொடர்பாக மா மார்க்க அறிஞர்களின் கூற்றுகளை நாம் பார்த்து வருகிறோம். وقال العلامة الشيخ عبد العزيز بن باز رحمه الله, அப்துல் அசீஸ் இப்னு பாஸ் ரஹ்மஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், ஃபில் ஃபதாவா, ஃபதாவா என்ற நூலில் பாகம் எட்டு சஃப்ஹா முன்னூற்றி முப்பத்தி ஒன்பதில், வஹயாத்துல் மையித்தி ஃபி கப்ரிஹி, மையத்தின் வாழ்க்கை மையத்துடைய மன்னரையில், ஒரு மையத் அதனுடைய மன்னரையில் அதனுடைய வாழ்க்கையாகிறது. கைரு ஹயாத்திஹில் துன்யா துன்யவியத்தி, இந்த உலகத்தில் அதனுடைய வாழ்க்கைக்கு மாற்றமானதாக இருக்கும். கைரு ஹயா ஹயாத்திஹி துன்யவியத்தி, இந்த உலகத்தில் அதனுடைய வாழ்க்கை அல்லாத வேறொரு வாழ்க்கையாக அந்த மையத்தினுடைய மன்னரை வாழ்க்கை இருக்கும். பல் மாறாக ஹிய மன்னரை வாழ்க்கையாகிறது ஹயாத்துன் ஹாசத்துன், பிரத்யேகமான ஒரு வாழ்க்கை, பர்சகியத்துன் திரை சார்ந்த பிரத்யேகமான ஒரு வாழ்க்கையாகும். லைசத் மின் ஜின்சி ஹயாத்திஹி ஃபித் துன்யா, இந்த உலகத்தில் அதனுடைய வாழ்க்கையினுடைய இனத்தை சார்ந்ததாக இருக்காது. இந்த உலகத்துல நம்ம எப்படி வாழ்ந்தோமோ இதே போல் உண்டான ஒரு ஒரு வாழ்க்கையாக அங்கு இருக்காது. அது வேறு ஒரு அது வேறொரு வாழ்க்கை. எனவே ஃபஹாதல் அம்ரு, இந்த காரியம், லா யத்தலிஉ அலைஹி, அதை அறிய மாட்டார், இல்லல்லாஹு தஆலா, அல்லாஹுவை தவிர, உயர்ந்தோனாகிய அல்லாஹுவை தவிர. மேலும் வமன் அத்லஅஹும் அலைஹி மின் ருசுலிஹி அலைஹிமுஸ்ஸலாம், அவனுடைய இறை தூதர்களில் யாருக்கு அவன் அந்த அதை பற்றியான செய்தியை அறிவித்து கொடுத்தானோ அவர்களை தவிர. ஏனென்றால் மன்னரை தொடர்பான இந்த செய்தியாகிறது, காரியமாகிறது. லிஅன்ன ஹாதல் அம்ர, இந்த காரியம் மினல் உமூரில் கைபியத்தி, மறைவான காரியங்களில் உள்ளதாகும். சுப்ஹானல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ் முப்பத்தி ஐந்தாவது பக்கம் முதல் மூத்த மார்க்க அறிஞர்கள் மன்னரை வாழ்க்கை தொடர்பாக என்ன கூற்றுகளை கூறியுள்ளார்கள் என்ற தகவல்களை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் நாம் பார்க்கலாம். முப்பத்தி ஐந்தாவது பக்கம் முதல் சிறிய இடைவெளிக்கு பிறகு இரண்டாவது பாடநூலை நாம் பார்க்கலாம். பிஇத்னில்லாஹ் இன்ஷா அல்லாஹ்.